அனைவருக்கு வணக்கம். Nee Naan Kadhal next week new promo. அஞ்சலிக்கு முரளிகிருஷ்ணாவுடைய விஷயங்கள் எல்லாம் தெரிய வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ராகவ், நீ செத்து பொழைச்சு வந்திருக்க, அதுக்கு காரணம் இவன் தானே அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்போ முரளியுமே அவங்களுடைய உண்மையான சுயரூபத்தை காட்ட வேண்டிய நேரமும் வந்தாச்சு. அவங்களுடைய உண்மையான முகத்தை காமிக்கிறாங்க. ஆமாம், நான் தான் இது எல்லாமே பண்ணேன், இப்போ என்ன அதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி அவங்களுக்கு இப்படியெல்லாம் நடிக்க மனசு வந்தது, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாத இந்த அளவுக்கு கேவலமாக நடந்திருக்குன்றாங்க. நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணும்போது நான் அப்படி நடந்துக்க மாட்டேனான்றாங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப உசுறு ஏன் அப்படின்றாங்க. அவளுக்காக நான் என்ன வேணும்னாலும் செய்வேன்றாங்க. ச்சே, நான் உங்கள் மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சேன், அவ்வளோ பாசம் வச்சேன், ஆனால் நீங்கள் இந்த அளவுக்கு மாறுவீங்கட்டு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலான்ட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க அஞ்சலி. நான் அப்படிதான், இங்கே பாரு, உன் மேலே உண்மையான பாசம் அன்பு இதெல்லாம் எனக்கு கிடையவே கிடையாது. நான் உண்மையான பாசம் அன்பு வச்சுருக்கேன்னா அது என்னுடைய அபி மேலே மட்டும்தான் அப்படின்றெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கேட்க கேட்க ரொம்பவே கோவமாக வருது அஞ்சலிக்கு. ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருத்தரை நம்பி நான் இந்த அளவுக்கு ஏமாந்து போயிட்டேன்றாங்க. ராகவ் ஆகாஷ் எல்லாம் முரளிகிருஷ்ணா போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் பிரச்சனைகள் வரப்போது, எப்படி அதை சமாளிக்க போகிறாங்க அந்த குடும்பம்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.